நாடகம்னா என்ன? நாடு கூட்டல் அகம் தான்.
ஆ, ஆமா.
அகம் என்றால் உள்ளே, நாட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயத்தை விழிப்புணர்வோடு புராணத்தோடு கலந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இது பல நபர்களுக்கு தெரிவதே கிடையாது. ஆனா அந்த வேலையை சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஆ, புராணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல.
மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உம்
புராணத்துக்குள்ள இருந்து நம்ம என்ன சொல்லணும்? பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்றார்கள் முன்னோர்கள். இங்க பாமர மக்கள் எழுபத்தெட்டு ஆண்டு சுதந்திர இந்தியாவுல பாமர மக்கள்னு வச்சிருக்கோம். பாமரர்கள் என்ன அர்த்தம்? அறியாதவங்க, படிக்காத, தெரியாதவங்க.
அறியாதவர்கள், படிக்காதவர்கள்,
அப்ப இந்த மக்களை தெரியாம படிக்காம அறியாம வச்சிருந்தது யார் குத்தம்? ஆண்டவன் குத்தமா? ஆண்டவன் குத்தமா? இங்க பேசுனா குத்தம், நடந்தா குத்தம், பார்த்தா குத்தம், இப்படின்னு சொல்லி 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 அடிமைப்படுத்தி வச்சதுதான் மிகப்பெரிய கொடுமை.
ஆண்டவர். உம்
அதுல இருந்து மீட்டு கொண்டு வரணும்னா நம்மளை போல துணிச்ச கலைஞர்களுக்கு தான். இன்னொரு விஷயம் தெரியுமா? நாடகத்திலே சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டவங்க ரெண்டு பேர் நாடக நடிகர்களே. ஒருத்தர் யார் தெரியுமா? அவர் தான் விஸ்வநாத தாஸ் என்று திருமங்கலத்து ஊருக்காரர். இன்னைக்கு அவருக்கு சிலை இருக்கு, விழா நடக்குது. அவர் murugan வேஷம், வெள்ளைக்காரனை எதிர்த்து போராட்டம் பண்றாரு மேடையில. வெள்ளை கொக்கு மல்லாக்க பறக்குது, வெள்ளரிக்கா வெள்ளரிக்கா காசுக்கு வெள்ளைக்காரன் போட்ட வெள்ளரிக்கா காசுக்கு இருக்க காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி கடிதம் போட்டான வெள்ளைக்காரன் ஒரு பாட்டு பாடிவிட்டார். வெள்ளைக்காரன் என்ன பண்றேன், விஸ்வநாத தாஸ் ஐயா முருகனா இருக்கும்போது கைது பண்ண உத்தரவு வாங்கிட்டு வர்றேன். அந்த
நான் murugan வேடத்துல இருக்கேன், இப்போதைக்கு நீங்க எனக்கு என்னை கைது செய்ய முடியாது.
பல முறை சிறை சென்றவர் அவர்.
இருபத்தி ஏழு முறை சிறை சென்றவர்.
ஆஹ் இருபத்தி ஏழு முறை அவரை கைது பண்ணிருக்காங்கன்னா அந்த நாடகத்து மூலமா அந்த நாட்டுக்கு என்ன பாடுபட்டிருப்பாரு.
உம்
இன்னொருத்தர் திருச்சியில இருந்தவர், அவர் ஹார்மோனியம் வாசிக்கிறவர்.
டி எம் காதர் பாட்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனிய கலைஞர், மிகப்பெரிய ஹார்மோனிய கலைஞர், திரைப்படங்களில் நிறைய இசைக்கு இசை அமைத்தவர்.
ஆஹ் காதர் பாட்சா என்ற ஹார்மோனிய கலைஞர்.
அவர் பாருங்க, இஸ்லாமியர், அவருடைய பெயரிலேயே தெரியுது.
ஆமா,
அவர் ஒரு கொலை வழக்கில் சிறை சென்றாரு. சிறை சென்றதுக்கு அப்புறமாக தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பிலே அவருக்கு சிறை தண்டனை, சிறை தண்டனை, தூக்கு தண்டனை அப்படின்னு தீர்ப்பு வந்துருது.
தூக்கு தண்டனை
தூக்கு தண்டனை தருவதற்கான நாள் வருது. தூக்கு மேடையில ஏற்றாங்க. ஒண்ணு கேட்பாங்க, உன் கடைசி ஆசை என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க.
கடைசி ஆசை அவரையும் கேட்டார்.
ஆஹ் அப்ப சொல்றாரு, ஐயா நான் மிகப்பெரிய ஹார்மோனிய கலைஞனாக வாழ்ந்திருக்கிறேன், கடைசியாக நான் இறக்க போகும் முன்பு அந்த ஹார்மோனியத்தை இசைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படின்னு. அவ்வளவுதானப்பா, கொண்டு வாங்கப்பா, கொண்டு வாங்கப்பா ஹார்மோனிய பெட்டிய அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்கிறாங்க.
வெள்ளக்காரன் வெள்ளக்காரனே அனுமதி கொடுத்துட்டான். வெள்ளக்காரன்
அவர் இசைக்கிறாரு. அப்போது இசைத்த பாடல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரோ ஒரு இஸ்லாமிய மதத்தினர். ஆனா அவர் இசைத்த பாடல் என்ன? சுருளிமலை மீதில் மேவும் வேளா வேளான்னு பாடி முடிச்சாருல.
murugan பாட்டு பாடுறாரு. அதான் இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம்.
ஆஹ் அதுதான் சுருளிமலை வேளான்னாலே முருகனுடைய பாடல் தானேப்பா.
இங்க இதுல இஸ்லாமியர்னு பேசிட்டோம்னா காசு வாங்கிட்டு போயிடுங்கிறாங்க. இந்த பொண்ணு எங்க வச்சு எனக்கும் தெரியும்.
அவ பாருங்க, இந்த பாடலை பாடி முடிக்கிறாங்க. எல்லாருமே கண்ணை மறந்து இமைகளை மறந்து அவர்களுடைய தொழிலை காவல் தொழிலை மறந்து அந்த பாடலை கேட்டாங்கல்ல. நேரம் ஆகப்பட்டது, தவறி போயிருச்சு. அப்ப சட்டத்தினுடைய அடிப்படையில நேரம் தவறப்பட்டது என்றால் திரும்ப நீதிமன்றத்துக்கு போய் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் தூக்கு மேடையில ஏற்றணும். நீதிபதி கேட்கிறார், ஏப்பா இவர் இன்னும் தூக்குல போடாம வச்சிருக்கீங்களா, என்ன காரணம்? ஐயா, இவர் பாடின பாட்டுல எங்களுடைய தொழிலையே மறந்து நாங்க நேரத்தை தவற விட்டுட்டோம். அப்படி என்னப்பா இவர் பாட்டு பாடினாரு, எங்க திரும்ப ஏன் கண் முன்னாடி பாட சொல்லுங்கப்பா அப்படின்னு பாடும்போது ஹார்மோனியத்தை இசைத்துக் கொண்டே பாடுகிறார். சுருளிமலை மீதில் மேவும் வேளா உடனே பாடி முடிச்சாருல. நீதிபதி கடைசியாக என்ன தீர்ப்பு தெரியுங்களா எழுதினாரு? இதெல்லாம் செவி கொடுத்த ஆழமாக கவனிக்கணும். இதுதான் இறைவன் ஆட்கொள்ளணும்னு நினைச்சிட்டாருன்னு வச்சுங்க, தூக்கு மேடையில இருந்து கூட தப்பித்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நீதிபதி சொல்றாரு, எவன் ஒருவன் முருகப்பெருமான் மீது அருள் கொண்டு பாடக்கூடிய எவன் ஒருவனாலும் எந்த ஒரு உயிர் பலியையும் செய்ய முடியாது. இவன் நிரபராதி, இவன் குற்றமற்றவன் அப்படின்னு தீர்ப்பு.